ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் பாகவதம். என்ன ஆச்சரியம்! இந்த பூதனை தன் ஸ்தனங்களில் நிரப்பி வைத்த காலகூட விஷத்தினால் இவனை கொல்ல வேண்டும் என்னும் விருப்பம் கொண்டு குழந்தையாயிருந்த இவனை எடுத்துக்கொண்டு அவ்விஷத்தை பானம் செய்வித்தாள். இங்ஙனம் துஷ்ட ஸ்வபாவமாகிய பூதனையும் தாயான யசோதை பெறக்கூடிய நற்கதியை பெற்றாள். இப்படி அபராதம் செய்தவளுக்கும் எவன் மோட்சம் கொடுத்தானோ அப்படிப்பட்ட பகவானை காட்டிலும் தயாளுவாகிய மற்ற எந்த புருஷனை நாம் சரணம் அடையலாம்? பகவானை அடைவதற்கு உரிய உபாயம் அவனிடத்தில் பக்தி செய்வதை தவிர மற்றொன்றும் இல்லை என்கிறார்கள் பெரியவர்கள். நீரோவென்றால் ஸ்ரீ கிருஷ்ணன் உதாசீனர்களுக்கும் துவேஷிகளுக்கும் மோட்சம் கொடுத்தான் என்கிறீர்கள். இது எப்படி? சொல்கிறேன், கேட்பாயாக. மூன்று லோகங்களுக்கும் நாதனாகிய பகவானிடத்தில் கோபாபிநிவேசம் செய்யும் மார்க்கத்தினால் மனப்பற்றுடையவராகிய எவரவர் யுத்தத்தில் பிராணன்களை விட முயன்றவராகி கருத்மானுடைய தோளில் உட்கார்ந்திருப்பவனும் சக்கரத்தை ஆயுதமாக உடையவனும் ஆகிய பகவானை கண்டார்களோ அவர்கள் எல்லோரும் தேவஸ்வபாவத்துடன் பிறந்த பாகவதர்கள் என்றே எனக்கு தோன்றுகிறது. ஆகையால் துவேஷிகளும் உதாசீனர்களும் பக்தி யோகம் செய்தவர்களைப் போலவே என்று தெரிகின்றது. அந்த ஸ்ரீ கிருஷ்ணன் அவதாரம் செய்தது முதல் நடத்தின திவ்ய சேஷ்டிதங்களை சுருக்கமாகச் சொல்கிறேன், கேட்பாயாக. ஞானம், பலம், ஐஸ்வர்யம், வீரியம், சக்தி, தேஜஸ் என்கிற குணங்கள் எல்லாம் நிரம்ப பெற்ற பகவான் பிரம்மதேவனால் பிரார்த்திக்கப் பெற்று இந்த பூமிக்கு சுகத்தை விளைவிக்க விரும்பி கம்சனுடைய காராகிரகத்தில் வசுதேவர்க்கு அவருடைய பாரியையாகிற தேவகியிடத்தில் பிள்ளையாக அவதாரம் செய்தான். கம்சனிடத்தில் மிகுதியும் பயந்த தந்தையாகிய வசுதேவர்க்காக நந்தகோகுலஞ்சென்று அங்கு 11 சம்வத்சரங்கள் தனது ஐஸ்வர்யங்களை வெளிக்காட்டாமல் பலராமனோடு வாசம் செய்தான். கன்றுகளை மேய்க்கும் பாலர்களோடு கூடி தானும் கன்றுகளை மேய்த்து கொண்டு இனிதாக கூவுகின்ற பக்ஷிகள் நிரம்ப பெற்ற விருட்சங்கள் அமைந்த யமுனை கரையோரத்தில் உள்ள வனத்தில் அனைத்துக்கும் அந்தர்யாமியாய் விளையாடிக் கொண்டிருந்தான். அனைவர்க்கும் அந்தர்யாமியாகிய அந்த பகவான் வனவாசிகள் வியப்புடன் பார்த்து கொண்டிருக்கும்படி அழகான பாலசேஷ்டைகளை காண்பிப்பவனாகி தான் சிரித்து கொண்டே அழுபவன் போல் தோற்றி அழகிய பாலசிம்மத்தின் கண்ணோக்கம் போன்ற கம்பீரமான கண்ணோக்கமுடையவனாகி யமுனை கரையிலுள்ள உபவனங்களில் விளையாடி கொண்டிருந்தான். அப்பொழுது கம்சனால் அனுப்ப பெற்றவர்களும் மாயையினால் வஞ்சிப்பவர்களும் காமரூபிகளும் நினைத்தபடி வடிவம் கொள்ள வல்லவர்களும் ஆகிய சகடன், தேனுகன், அரிஷ்டன் முதலிய அந்தந்த அசுரர்களை பாலகன் பொம்மைகளைப் போல் விளையாட்டாகவே வதித்து கொண்டிருந்தான். அவன் காளிய மடுவில் விஷஜலத்தை பருகி பசுக்கள் மூர்ச்சித்து பெரிய ஆபத்தில் அகப்பட்டிருப்பதை கண்டு சர்ப்பங்களில் சிறந்த காளிய சர்ப்பத்தை நிகிரகித்து மூர்ச்சித்த பசுக்களை எழுப்பி விஷம் நீங்கப் பெற்ற அந்த காளிய மடுவின் ஜலத்தையே பருகச் செய்தான். அவன் பெரு பெரிய ராசி ராசிகளாய் சம்பாதித்து குவித்து வைக்கப்பெற்ற பணத்தை எல்லாம் நல் வழியில் உபயோகப்படுத்த விரும்பி பிராமண சிரேஷ்டர்களை முன்னிட்டு நந்தகோபரை கொண்டு கோயாகமென்னும் யாகம் செய்வித்தான்.
அதற்கு முன்பு இடையர்கள் இந்திர யாகம் என்று பேர் வைத்து இந்திர பூஜையாக ஓர் யாகம் செய்து கொண்டிருந்தார்கள். அதை நிறுத்தி ஸ்ரீ கிருஷ்ணன் யோகாஞ்செய்விக்கையில் இந்திரன் தன் யாகம் தடைப்பட்டமை கண்டு மிகுதியும் கோபமுற்றான். அங்கனம் பூஜை தடைபடப் பெற்ற அவ்விந்திரன் கோபத்தினால் மழை பெய்கையில் நல் இயற்கையுடைய விதுரனை இடைச்சேரியெல்லாம் தழதழப்புற்று வருந்துவதைக் கண்டு அனுக்கிரகம் செய்யும் தன்மையுள்ள ஸ்ரீகிருஷ்ணன் பர்வதத்தையே குடையாக பிடித்து அதை பாதுகாத்தான். சரத்காலத்தில் விளங்கும் சந்திரனுடைய கிரணங்களால் திகழ்கின்ற பிரதோஷ சமயத்தை வெகு மதிப்பவனாகி பிரதோஷ சமயத்திற்கு தனது விளையாடல்களால் சிறப்பை விளைவிப்பவனாகி கோபஸ்திரீகளின் கூட்டத்தை அலங்கரித்து கொண்டு இன்னது இனியதென்று தெரியாமல் மதுரமான அக்ஷரங்கள் அமைந்திருக்கும்படி வேணுகானம் செய்து விளையாடலுற்றிருந்தான். இரண்டாவது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.